வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சீரியல் நடிகர் கார்த்திக் அவர்களுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அது பற்றின செய்தியை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் ஒளிபரப்பான பகல் நிலவு சீரியலில் லீடு ஹீரோவாக கார்த்திக்ன்ற கதாபாத்திரத்தில் நடித்து ரொம்பவும் பிரபலமானவர் தான் Vignesh karthick அவர்கள். கார்த்திக் அவர்கள் விஜய் டிவி, சன் டிவி உட்பட பல ஷோக்களையுமே ஆங்கரிங்கும் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில் இவருக்கு இப்போது திருமணமான புகைப்படங்களை தன்னோட சோசியல் மீடியாவில் அவரே ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ண கார்த்திக் அவர்கள் என்னோட செந்தாளினி அப்படின்னு சொல்லி தன்னோட மனைவி பெயரையும் அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. சீரியல் நடிகை ஃபரீனா உட்பட பல பிரபலங்களுமே இப்போது கார்த்திக் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. Tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை Vignesh karthick மற்றும் செந்தாளினி இருவருக்குமே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை இங்கே தெரிவிச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.